அனைவருக்கும் வணக்கம். Saravanan real estate, நான் உங்கள் சரவணன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான நாட்டு மரம். மரத்தோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா 4.5 வயதான தென்னந்தோப்புங்க. எல்லா மரமுமே காய்ப்புக்கு வந்துருச்சுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா 3A1 service, ஒரு போர்வெல் டைரெக்டாக ட்ரிப்ரிகேஷனில் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு செஞ்சேரிமலை ரோடு பெதப்பம்பட்டி ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான நாட்டு மரமுங்க. எல்லா மரமும் இப்போ தான் காய்ப்புக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் ஃபைனல் விலையாக 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் தோப்பு வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. அருமையான நாட்டு மரம், வடக்கும் மேற்கும் கார்னர் பூமியாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலும் மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. பூமி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தர்றவங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தோப்பு வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமி வந்து மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. அருமையான தோப்புங்க. 1 ஏக்கருங்க. 1 ஏக்கர் பிட்டெல்லாம் அதிகமாக சேலுக்கே வர்றது இல்லைங்க. அதுவும் நாட்டு மரம், இளம் மரமாக இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. அங்கேயே வீடு கட்டி குடியிருக்கிறவங்களுக்கு இந்த தோப்பு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான தோப்புங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.